வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்தந்தை VETHATHIRI MAHARISHI அவர்களின் நூற்று பதினான்காவது ஜெயந்தி தின நல் வாழ்த்துக்கள். இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு குருவின் பெருமை. குரு என்பவர் யார்? தெரியாத விஷயத்தை யாரிடம் கற்றுக்கொள்கிறோமோ அவர்தான் குரு. குரு என்பவர் மனிதராக இருக்கலாம், ஒரு பொருளாகவோ வேறு உயிரினமாகவோ கூட இருக்கலாம். மனிதன் அறிவில் சிறப்படையவும் ஆன்ம பலம் பெறவும் உதவுபவர் குரு. குருவானவர் அறிவில் சிறந்தவராகவும் இயற்கையை முழுமையாக உணர்ந்தவராகவும் இருந்தால் சீடன் வாழ்வு வளம் பெறும். குருவின் பெருமை பற்றி திருமூலர் தன் திருமந்திரத்தில் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே என்று கூறியிருக்கிறார். குருவருள் இன்றி திருவருள் இல்லை என்பது தாயுமானவர் வாக்கு. மாதா பிதா குரு தெய்வம் என்பது முன்னோர் மொழி. ஒரு மனிதன் ஞானம் பெற வேண்டும், அதற்கேற்ற குரு கிடைக்க வேண்டுமென்று நினைத்தால் குரு தானாக வந்து சேர்வார். நமக்கு கிடைத்த குரு அருள் தந்தை VETHATHIRI MAHARISHI அவர்கள் ஆவார். அவர் கூறிய அனைத்தும் மறுக்க முடியாத உண்மைகள். பாமர மக்களும் ஆன்மீகத்தை எளிமையாக கற்று வாழ்க்கையில் பின்பற்றும் வகையில் பயிற்சிகளை வடிவமைத்தவர். விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் ஒருங்கிணைத்து போதிக்கும் தத்துவ ஞானி மகரிஷி அவர்கள் ஆவார். நம்மை சரியான பாதையில் வழிநடத்தி செல்ல குரு என்பவர் அவசியம் வேண்டும். மனிதன் என்னதான் அனுபவ அறிவு பெற்றிருந்தாலும் குரு ஒருவரின் வழிகாட்டுதலோடு பெற்ற அறிவு சிறந்ததாக இருக்கும். குருவின் அவசியம் பற்றிய சிறு கதை ஒன்று. ஆசிரமம் ஒன்றில் சீடர்களுக்கு குருவானவர் ஓலை சுவடிகளை வாசித்து பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு சீடன் எழுந்து, குருவே, ஓலை சுவடிகளை பார்த்து வாசித்து நீங்கள் ஏன் பாடம் நடத்த வேண்டும்? அதை நாங்களே வாசித்து கற்றுக்கொள்வோமே என்று கூறினான். அதற்கு குரு சிரித்து கொண்டே, ஒரு கழுதை மேல் அழுக்கு துணி மூட்டையை ஏற்றினாலும் தங்கத்தை ஏற்றினாலும் அந்த கழுதை உணர்வது சுமை என்ற உணர்வை மட்டும்தான். குருவின் வழிகாட்டுதலின்றி கற்கும் பொழுது கற்ற உணர்வை பெற முடியுமே தவிர அதன் பலனை பெற முடியாது என்று கூறினார். அதனை புரிந்து கொண்ட சீடன் அமர்ந்து கொண்டான். குரு என்ற சொல்லின் பொருள் ஒளி என்பதாகும். மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அறிவு ஒளி ஏற்றுபவர் அனைவரும் குரு என்றே அழைக்கப்படுகின்றனர்.
எனவே குருவின் துணையோடு மக்கள் அனைவரும் இறையுணர்வு பெற்று அன்பும் அறநெறியும் ஓங்கி வாழ்வோமாக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.